Hi friends, welcome வெல்கம் பேக் டு சேனல் இன்னைக்கு ஒருவரி பார்க்க போகிறோம் இந்த கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியுமா நிச்சயமாக நம்மால் உணர முடியும் நம்முடைய துன்பங்களை தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் நமக்கு உதவி செய்வார் அந்த வகையில் உங்களுடைய கஷ்டங்கள் தீருவதற்கு முருக பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் அந்த முருகனை நீங்கள் உணர வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் உங்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்றால் அந்த தரிசனத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒருவரி மந்திரத்தை மூன்று நாட்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் இன்று புதன்கிழமை முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விலக்கேற்றி வைத்து சொல்ல துவங்கி பாருங்கள் அடுத்த மூன்று நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நம்ப முடியாத அதிசயங்கள் பல நடக்கும் அது என்ன மூன்று நாள் கணக்கு இன்று ஆரம்பித்து பொங்குனி வரை இதை சொல்லுங்கள் முருக பெருமானுக்கு மிக விசேஷமான திருவிழா கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடக்கும் சக்தி வாய்ந்த இந்த நாள் இது இந்த நாளில் நீங்கள் முருகனை உணர வேண்டும் என்றால் இந்த மூன்று நாட்களும் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு முருகர் வழிபாட்டையும் முருக மந்திரத்தையும் தான் நாம் இப்போது தெரிந்து கொள்ள போகிறோம் இந்த மந்திரத்தை நீங்கள் இதற்கு முன்பு உச்சரித்திருக்க மாட்டீர்கள் இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும் என்றால் சந்தோஷம் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் இன்றிலிருந்து பூஜை அறையில் விலக்கேற்றி வைத்துவிட்டு முருகன் பாதங்களை சரணடைவோம் என்று நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் பல சக்தி வாய்ந்த தேவர்கள் முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது சரி சரி அந்த முருகனோட மந்திரம் என்னன்னு தானே கேக்குறீங்க அந்த முருக மந்திரத்தை இப்போது உடனே பாத்துடலாங்க பவ குக சண்முக சரணம் சரணம் செவ்வாய் புதன் வியாழன் மூன்று நாட்களும் தொடர்ந்து பூஜை அறையில் விலக்கேற்றி வைக்க வேண்டும் ஏதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை முருகனின் முன்பு அமர்ந்து மனமுருகி சொல்ல வேண்டும் கணக்கு கூட வைக்க வேண்டும் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் இந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதும் அந்த சரவண பவ சண்முக குகன் அப்பன் முருகன் உங்களை நெருங்க விடுவான் பிறகு அவனை உணரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் முருகன் என்னை நெருங்கிவிட்டான் என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது பூஜை செய்யும் போதே உடம்பு சிலர் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டார்கள் ஆனால் மனதைரியம் அதிகமாக இருக்கும் யாரோ உங்களுடைய தோலை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல ஒரு உணர்வு ஏற்படும் சந்தன வாசம் பன்னீர் வாசம் விபூதி வாசம் அப்படி வீசும் அந்த ஒரு நொடி முருகன் உங்களை வந்து அடைந்து விட்டதாகத்தான் அர்த்தம் உங்களுக்கு முருக நம்பிக்கை இருக்கா அடுத்த மூன்று நாட்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள் மூன்று லோகத்தில் எவருமே அறியாத ஒரு மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்